வணக்கம், நான் வந்து சுகாஸ்ரீ, மத்திய பகுதி குழு 2ல் கட்சி உறுப்பினராக இருக்கேன். நான் எப்படி இடதுசாரியை வந்து எப்படி வந்து நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன்னா அதுக்கு முக்கிய காரணம் எங்கள் அப்பா தான். நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும் போது எனக்கு வந்து கட்சியே பிடிக்காது. ஏன்னா எங்கள் அப்பா வந்து வந்தோடனே ரெண்டு தோழர்னு வருவாங்க, கூட்டு போயிடுவாங்க. ஸோ அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஏன் வரீங்க வீட்டுக்கு அப்படின்னு. அப்புறம் காலப்போக்கில் பெருசாக ஆக ஆக தான் நமக்கு இது வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் எங்கள் அப்பா கூட போய் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் ஏன் வந்து கம்யூனிசமில் இன்னும் கண்டினியூ பண்ணுறேன்னா, மொதல் தடவை எங்கள் அப்பா வந்து என்னை வந்து ஒரு ஊருக்கு கூட்டு போனார். அந்த ஊர் பேர் வந்து உத்தமபுரம்னு நினைக்கிறேன். அங்கே வந்து கேஸ்ட் வால் வந்து வச்சுருந்தாங்க. எனக்கு அது மூலியமாக தான் வந்து இவங்க இதுக்கெல்லாம் போராடி இருக்காங்க, இதெல்லாம் வந்து மறைக்கப்பட்டிருக்கு, இதெல்லாம் வந்து அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்துச்சு. அப்போ உத்தமபுரம் வாலில் என்னன்னா ஒரு சாதியினர் வந்து அந்த செவுத்துக்கு இந்த பக்கமும் இன்னொரு சாதியினர், அதாவது மேல் சாதியினர் இந்த பக்கமும் இருப்பாங்க. அவங்க யூஸ் பண்ணிட்டு வர ஒரு தண்ணி கூட அவங்க யூஸ் பண்ணிட்டு வர்றதான் இவங்க யூஸ் பண்ணணும், அந்த தெருக்குள்ள அவங்க வரக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த பேரியர் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு 2008 அந்த சமயத்துல வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டியால போராட்டத்தினால அந்த வாலை தகர்த்தெறிஞ்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக தான் எனக்கு இருந்துச்சு. அப்புறம் 2020ல வந்து அப்பா சொன்னாரு, நீ வந்து பார்ட்டியில இன்வால்வ் ஆறியா அப்படின்னு என்கிட்ட கேட்டாரு. எனக்கு பிடிச்சிருக்கா போறியா அப்படின்னு கேட்டாரு. நான் வந்து யோசிச்சேன், அண்ணன்லாம் போகல, நான் ஏன் போகணும். அப்புறம் வந்து ஒரு தடவை வந்தேன். வந்து பார்த்தப்ப நானா தனியாக வர ஆரம்பிச்சது அப்பதான் 2020ல கோவிடுக்கு முன்னாடி. அப்பதான் வந்து உறுப்பினர் ஆனேன். ஏன் வந்து பெண்கள் வந்து politics ல வந்து ஈடுபடணுன்றதுக்கு வந்து நிறைய முன் உதாரணமா நிறைய தோழர்கள் இருக்காங்க. லெனின் சொன்ன மாதிரி நீங்க வந்து politics ல இன்டர்ஃபியர் ஆகலைன்னா politics உங்க லைஃப்ல இன்டர்ஃபியர் ஆகும். ஆனா நம்ம பெண்களை சுத்தி அத்தனை politics நடக்குது. இந்த நாள்ல வந்து என்னதான் வந்து விமன் சேஃப்டி விமன் சேஃப்டின்னு எல்லாரும் காலையில கொடி பிடிச்சி கத்துனாலும் ராத்திரியில யாரும் சேஃபா இல்லை. அதுக்காக வேண்டியாவது உங்களை பத்தி உங்களுக்கு என்ன அபிப்பிராயம் இருக்கு, உங்க வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்றதை உங்களுக்கு தெரியணும்னா politics குள்ள நீங்க இன்வால்வ் ஆகணும். இப்போ ஏன் நான் கம்யூனிசம்குள்ள இன்வால்வ் ஆகிறது வந்து வேணும்னு சொல்றேன்னா, இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு சம்பவத்தை வந்து நான் பகிர்ந்துக்க விரும்புறேன். என்னன்னா, எங்க மாமா ஒருத்தர் வந்து சொன்னாரு, நான் வந்து வெளியே இருக்கப்ப ஒரு பொண்ணு வந்து உண்டியல் குலுக்கிட்டு வந்து மாநாட்டுக்கு நிதி கேட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. நான் சொன்னேன், ஏன் மாமா போடலையா அப்படின்னு. இல்லை பிள்ளை, கையில காசு இல்லை, அப்போ கையில எதுவும் சேஞ்ச் நான் வச்சுக்கல, ஜிபேல தான் இருந்துச்சு அப்படின்னாரு. எனக்கு சங்கட்டமா இருந்துச்சு. ஏன் மாமா அப்படின்னு. இல்லை நீயும் இந்த மாதிரி வந்து யார்கிட்டயா போய் கேட்பையோ அப்படின்னு. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்தா நம்ம வீட்டு பொண்ணு வந்து வேறவங்க கிட்ட கையேந்துது, எதுக்கு இப்படி போய் கேட்குது அப்படின்றது. அது ஏன்னா வந்து நம்ம மக்களுக்காக செய்யற பணி வந்து மக்களோட நிதியில இருந்தா இருக்கணுமே தவிர்த்து எந்த விதமான தவறான வழியில வந்த பணமோ இல்ல கார்பரேட்ல இருந்து வந்த பணமோ கிடையாது. அப்படி வந்தா நம்ம கார்பரேட்டுன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா நம்ம தான் கார்பரேட் இல்லையே, காம்ரேட் ஆச்சு. மக்கள் பணத்தை வாங்கி மக்களுக்கு நல்லா செய்வோம். வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹிஸ்டரியை எல்லாத்தையும் மறைக்கப்பட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நம்ம பண்ற நல்லதெல்லாம் மக்களுக்கு போய் சேர்றதுனால, ஒரு social media through social media வந்து நம்மளோட எல்லா ஆக்டிவிட்டீஸும் போறதுனால, எங்க இவங்க வெளில வந்துருவாங்களோ, எங்க இவங்க பண்ற நல்லதெல்லாம் வெளில தெரிஞ்சிருமோ, இவங்களை இன்னும் கொடி பிடிச்சி கோஷம் போடுறது மட்டும்தான் லாய்க்கு அப்படின்னு சொல்லி அடக்கணும்னு நினைக்கிற நிறைய கட்சிங்க நிறைய விதமான ஐடியாலஜியை ஃபாலோ பண்றாங்க. ஒரு கட்சி வந்து ஒரு மதத்தினரும் ஒரு மொழி பேசுறவங்களும் தான் இந்தியாவில வாழணுன்றத எடுத்துட்டு போறாங்க. அது வரக்கூடாதுன்னு நம்ம தடுத்துட்டு இருக்கோம். இருந்தாலும் அது சொசைட்டியல் இம்பேலன்ஸை வந்து உருவாக்குதுன்றதை நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரிலாம் நம்ம டைவர்ட் ஆகி போகாம நம்ம சொசைட்டியை எப்படி காப்பாற்றணும், ஜஸ்டிஸ் எப்படி காப்பாற்றணும், ஈக்குவாலிட்டியை எப்படி காப்பாற்றணுன்றது வந்து நம்ம கையில தான் இருக்கு. அதனால நீங்க வந்து கண்டிப்பா கம்யூனிசமை நம்பலாம். இப்ப புது ஓட்டர்ஸ் எல்லாம் வந்து செதறாங்க, என்ன ஐடியாலஜியை ஃபாலோ பண்றது அப்படின்னு தெரியாம அவங்களோட ஓட்டை வந்து செதற விடுறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு விதமான ஐடியாலஜி ஃபாலோயிங் இல்லை. எப்படி சொல்றேன்னா, இப்போ உதாரணத்துக்கு டிவிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர் வந்து பெரிய ஆக்டர் எல்லாம் இருக்கு. அவர் வந்து ஒரு சரியான தலைவரா இருப்பாரான்னு யோசிக்கிற அளவுக்கு கூட அவங்க யோசிக்காம, எங்க ஹீரோ அவரு, அதனால நல்லா இது பண்ணுவாரு, நம்மளுக்கு ஹீரோவா இருக்க அப்பாவே சில நேரம் வில்லனா தெரிஞ்சிருக்காரு, அப்போ அவரெல்லாம் ஏமாத்துறோம். ஒரு கான்ட்ரவர்சி வந்துருந்துச்சு டிவிகேவோட. அவங்க வந்து இந்த நிவாரண நிதியை வந்து அவங்க வீட்டுக்கு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்களாம். அது எப்படி வெள்ளத்துல கஷ்டப்பட்டவங்களுக்கு நம்ம போய் கொடுக்காம வந்து வாங்கிக்கங்கன்னு சொல்ற இடத்துல இருக்கவர் எப்படி ஒரு சரியான தலைவரா இருப்பாருன்னு நம்புறீங்கன்னு எனக்கு புரியல. 24வது அகில இந்திய மாநாட்டுல வந்து எல்லா பெண்களும் கண்டிப்பா பங்கேற்றுக்கணும்னு கேட்டுக்கிறோம். இப்போ வந்து எல்லோருக்கும் கல்வி எல்லோருக்கும் வேலை அப்படின்றத வந்து ஏன் நாங்க வந்து வலியுறுத்துறோம் அப்படின்னா, இப்போ எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிருச்சுன்னா யார்கிட்டையும் நம்ம போய் வந்து கையேந்தி நிக்க தேவையில்லை. இப்போ அதனாலதான் வந்து நம்ம லஞ்சம், கரப்ஷன், இன்இக்வாலிட்டி, நிறைய விதமான சோசியல் ப்ராப்ளம்க்கு வந்து இந்த மெயின் சோர்ஸாவே இருக்கு. ஏன் இப்போ பாவர்ட்டி எடுத்துக்கிட்டீங்கனாலுமே எல்லாருக்கும் வேலை எல்லாருக்கும் கல்வி கிடைச்சுன்னா ஏன் எல்லாம் பாவர்ட்டி லைன் கீழே வர போறாங்க? இப்போ யாருக்குமே வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. யூத் ஜென்ரேஷன்லையும் இருக்க ஒரு டிப்பிக்கல் மைண்ட் செட் என்னன்னா, எவ்வளோ எங்கே இருக்கோமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம இருக்க வேலையெல்லாம் கொடுத்துட்டு நம்ம ஒரு கார்பரேட்ல போய் சேர்ந்துடணும், அவங்களுக்கு கீழே வேலை பார்த்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே இது வந்து கவர்மெண்ட்டையும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கொடுக்கறது இல்லை. அதை எதிர்த்தும் நம்ம நிறைய கேள்விகள் கேட்டிருக்கோம், இனிமேலும் கேட்போம் அப்படின்னு சொல்றேன். இது வந்து ஏன் வந்து ஒரு யூத்தாவும் ஒரு விமனாவும் நீங்க வந்து ஏன் கட்சியோட politics ல வந்து நீங்க உள்ள வரணும் அப்படின்னு கேட்குறேன்னா, உங்களுக்கு நடக்கிற அநீதியை வந்து வேற யாரும் வந்து தட்டி கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க கேட்டிருக்கணும். அதுக்காகவாது நீங்க வந்து politics ஐ பத்தி உங்களுக்கு கொஞ்சமா தெரிஞ்சிருக்கணும்ன்றேன். அன்னைக்கு அவங்களோட அநீதியை அவங்க தான் போய் கேட்டாங்க, வேற யாரும் வந்து கேட்கறதுக்கு இல்லை. ஸோ நீங்க வந்து உங்களுக்கு நடக்கிற அநீதியையும் இன்இக்வாலிட்டியையும் நீங்க தான் வந்து கேட்டுக்கணுமே தவிர்த்து வேற யாரும் வந்து உங்களுக்காக கேட்க மாட்டாங்க. காம்ரேடை தவிர்த்து காம்ரேடை வந்து கேட்போம்.
அதே மாதிரி ஏன் உங்களை வந்து politics பேசுங்க, பாலிடிக்ஸ்குள்ளே இன்வால்வ் ஆகுங்கன்னு சொல்கிறோன்னா, நீங்கள் பேச பேச தான் அதை பற்றி உங்களுக்கு ஒரு முரண்பாடு தோணும். இப்போ நிறைய விதமான மாற்றங்கள் வந்து சொசைட்டியில் இருந்திருக்கு. அது எல்லாமே வந்து எல்லாரும் அக்செப்ட் பண்ணிட்டு வந்தது கிடையாது. ஏன் இப்போ நான் போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாரும் அக்செப்ட் பண்ணிட்டு என்ன இப்போ போட்டிருக்கேன் கிடையாது. சேலையிலேருந்து மாறி இதுக்கு வந்திருக்கோம். இன்னும் கிராப் டாப்பு மினி ஸ்கர்ட் எல்லாம் ஆயிட்டு அது அவங்க அவங்களோட சுதந்திரம் அவங்கவுங்க போட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம முரண்பட தான் நம்மளுக்கான உரிமை நமக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் பொலிட்டிக்கலாக நீங்கள் வந்து முரண்படுங்க, பொலிட்டிக்கலாக இன்வால்வ் ஆகுங்க. அதுக்கு ஒரு முதலடியாக தயவு செஞ்சு மாநாட்டுக்கு வந்துருங்க.